இப்போ நான் இருக்கிற இந்த இடம் வந்து சென்னை ஆரியபுரத்தில் இருக்கக்கூடிய லாசரஸ் சர்ச். சென்னை சாந்தோம் ரோட்ல பட்டினப்பாக்கம் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நாம நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த லாசரஸ் சர்ச்சுக்கு நாம வர முடியும். இந்த சர்ச் இருக்கிற ரோட்டுக்கு பேரு லாசரஸ் சர்ச் ரோடு. சென்னையில் இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தியான ஆசிரமத்துல தான் முன்னாடி நற்றுணை எண்ணெய் ஆலயம் இருந்துதான். அதை முழுக்க முழுக்க தியான மையமா மாத்தினதுக்கு அப்புறம் அங்க உள்ள மாதா சுரூபத்தை இங்க கொண்டு வந்தாங்களாம். அதனால இந்த லாசரஸ் சர்ச் நற்றுணை எண்ணெய் ஆலயமாகவும் மாறினதான். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் கடைசி வாரத்துல லாசருக்கு திருவிழாவும், ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நற்றுணை அன்னைக்கும் திருவிழா இங்க கொண்டாடப்படுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் இயேசு சபை குருவானவர் ரிபேரோ என்பவரால் புனித லாசர் என்ற பெயரில் இவ்விடத்தில் சிற்றாலயம் கட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து மதரா மற்றும் அவர் தாயார் அவர்களுடைய பொருளுதவியின் மூலமாக இந்த சிற்றாலயம் பெரிதாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ரோமாபுரியிலிருந்து பாப்பாண்டவர் ஆணையின்படி இந்த ஆலயம் நற்றுணை அன்னை ஆலயம் என அழைக்கப்படுகின்றது.
சென்னை மாநகரத்துடைய முக்கிய பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த லாசரஸ் சர்ச்சில் பண்டைய பாரம்பரிய முறைப்படி அந்த காலத்தில் எப்படி திருவிழா கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கும் கொண்டாடிட்டு வராங்களாம். ஆலயத்துடைய நுழைவு வாயில லாசருடைய சுரூபம், ஆலயத்துக்குள்ள நற்றுணை அன்னையுடைய சுரூபம். தோல் வியாதியால் அவதிப்பட்டு லாசரை வேண்டி வரக்கூடியவங்க பூரண சுகம் அடைஞ்சு செல்றாங்களாம். அந்த வகையில தோல் வியாதியை குணமாக்கக்கூடிய ஒரு அருட்தலமா இந்த ஆலயம் இருக்குங்க.
புனித லாசரிடம் எங்களுடைய சரும வியாதிகளுக்காக மன்றாடும் பொழுது அனைத்து நோய்களும் குணமாகதை நாங்கள் இன்று வரை அனுபவித்து வந்திருக்கின்றோம்.
ஈரோட்டில் இருக்கும் என் மைத்துனர் மகள் நிவேதா உடம்பெல்லாம் ஒரு அலர்ஜி போல வந்து தடிப்பாகி முகமெல்லாம் விகாரமாகி இருந்தாள். புனித லாசரிடம் உப்பு மிளகு வைத்து வேண்டிக் கொண்டோம். அற்புத விதமாக அந்த வியாதி குணமாக்கிற்று.
இதுதாங்க லாசரஸ் சர்ச்சில் இருக்கக்கூடிய லாசருடைய சுரூபம். பைபிள்ல வரக்கூடிய ஒரு உவமையின் கதாபாத்திரமான லாசரை பல நூறு ஆண்டுகளா மக்கள் தங்களுடைய பாதுகாவலரா பார்த்துட்டு வராங்க. இந்த லாசருக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதத்தின் கடைசியில திருவிழாவை ரொம்ப விமரிசையா கொண்டாடுவாங்களாம். மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமான இந்த திருவிழா சமயத்துல ஒன்பது தேர்கள் இழுத்து ரொம்பவே விமரிசையா நடக்குமா.